வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் இருபது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விழிப்பு நிலை குறித்து பேசுகிறார். விழிப்பு நிலை என்பதை ஆங்கிலத்திலே அவேர்னஸ் என்று அழைக்கலாம். அந்த அவேர்னஸ் என்கிற அந்த சொல்லுக்கு சாதாரண பொருள் இல்லை, மிக ஆழ்ந்த ஒரு பொருள் இருப்பதாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கருதுகிறார்கள். அதாவது பழைய ஒரு திரைப்பட பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே என்று அந்த பாடல் தொடங்குவதில், எந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும் என்று அந்த அற்புதமான வரி நினைவுக்கு வருகிறது. நாம் யாரும் பார்க்கவில்லை, இதனால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று ஏதாவது செய்துவிட்டால் அந்த செயலுக்கேற்ற விளைவு வந்தே தீரும் என்கிற விழிப்பு நிலை வேண்டும். அந்த விழிப்பு நிலை வளர வேண்டும் என்றால் தொடர்ந்து ஒரு மனிதன் அகநோக்கு பயிற்சியான அகத்தவத்தை செய்ய வேண்டும். தற்சோதனை பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற செயல் அது சரிதானா, மற்றவருக்கும் தமக்கும் ஏதேனும் தீங்கு விளைவிக்கக்கூடியதா, அவருடைய விளைவுகள் எப்பேற்பட்டது என்பதெல்லாம் விழிப்பு நிலையோடு இருந்து அலசி ஆராய்கிற அந்த தற்சோதனை பயிற்சியும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு ரெசப்டிவிட்டி என்கிற ஒன்று வரும், எதனையும் ஏற்கும் தன்மை என்பது ஒன்று வரும். அடுத்தது எதனையும் பரந்த மனப்பான்மையோடு பார்க்கிற அந்த மெக்னானிமிட்டி வரும். ஆக்கப்பூர்வமாக எதையும் அணுகுகிற முறை ஒன்று வரும். இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்க மிக இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை என்ன தெரியுமா? அது என்னவென்றால் எல்லாவற்றிலும் ஒரு நெகட்டிவ் என்று சொல்வார்களே, எதிர்மறையாக நோக்குவது, தன்னுடைய எண்ணங்களையும் எதிர்மறையாகவே இயக்கி கொண்டிருப்பது தான். அது போக வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு மெக்னானிமிட்டி வர வேண்டும். எதனையும் பெருந்தன்மையாக பார்க்கிற ஒன்று வேண்டும், கிரியேட்டிவிட்டி என்கிற ஒன்று வேண்டும். இது ரெண்டும் வேண்டும். இது ரெண்டும் இருந்தால், ஆக்கப்பூர்வம் பெருந்தன்மை, இது ரெண்டும் இருந்தால் நிச்சயமாக வாழ்வில் மன அமைதியும் வெற்றியும் கிட்டும். இதுவேதான் சமுதாயத்தில் பிரதிபலிக்கும். இன்றைய இன்றைக்கு உலகத்தில் பார்த்தால் தொடர்ந்து போர் நாடுகளுக்கிடையே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றளவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த மெக்னானிமிட்டி என்று சொல்லப்படுவதும், கிரியேட்டிவிட்டி என்று சொல்லப்படுவதும், ரெசப்டிவிட்டி என்று சொல்லப்படுகிற அந்த எதனையும் சூழ்நிலைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்கிற அந்த ஆற்றலும் அடாப்டபிலிட்டியும் இல்லை என்பதுதான் குறை. இது போக வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதத்திலும் எப்பொழுதும் தன்னுடைய செயல்களிலே, தன்னுடைய எண்ணங்களிலே, தன்னுடைய சொற்களிலே கவனம் வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுவது உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.